என்னடா விக்கி, நைட்டெல்லாம் தூங்காமல் வீடியோ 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 போட்டுட்ருக்க, பகல் அந்த வீடியோ போட வேண்டியதானே, ஏதாவது அப்டேட் வந்தால் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குற மாதிரி தான் நானும் காலையிலேருந்து பார்த்துட்ருக்கேன். அப்டேட் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஒரே ஒரு அப்டேட், இந்த நார்த்தன் கலீலி பக்கமாக ஹிஸ்புல்லா நடத்தின ராக்கெட் அட்டாக் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு நைட் இன்னொரு வீடியோ வரும். அந்த வீடியோ எதுனா, யூகேல ஒரு சிவில் அன்ரெஸ்ட் வந்திருக்கு, ஒருவேளை அது ஒரு சிவில் வாராக மாறலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத பேசி வச்சிருக்கேன். நாளைய முதல் காணொலியாக 2 தினங்களுக்கு முன்னாடியே பேசி வச்ச NASA Starliner spacecraft international space ஸ்டேஷனில் நம்முடைய சில ஆஸ்ட்ரோனட்ஸ் அப்படிங்கிறவங்க சிக்கி இருக்காங்களா இல்லையா, அதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்துடும். அப்போ இப்போ இந்த அப்டேட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விட, ரஷ்யாவினுடைய விமானங்கள் அடிக்கடி ஈரான் பக்கம் போகுது, அதற்கான காரணம் என்ன, ரஷ்யா நேரடியாக அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களே, அதுக்கான மெயின் ஆம்பிஷன் என்ன அப்படிங்கிறதையும், ஈரான் மற்றும் இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க என்பதையும் இந்த ஒரு அப்டேட்டில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஈரானுக்கு ரஷ்யா நண்பன், யாராலையும் மறுக்க முடியாது. ரஷ்யாவுக்கு ஈரானும் நண்பன் தான். அவங்களுடைய ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கிலிருந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய ட்ரோன்ஸை பிரித்து மேய்ஞ்சி அதனுடைய சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது வரை ஈரானுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வேலை ரஷ்யா. இப்போ ரஷ்யா என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ஃப்ளைட்டை ஈரானுக்கு அனுப்புகிறாங்க. கடந்த 2 தினங்களாக நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ரஷ்யாவினுடைய ஃப்ளைட் ஈரானுக்கு போகிறத ஏன் இவ்வளோ மும்முரமாக எல்லாரும் கண்காணித்து வருகிறார்கள் என்று கேட்டால், அந்த விமானங்கள் எல்லாமே ஹெவி வெப்பன்ஸை ஏற்றிட்டு போகிற விமானங்கள். ஸோ முக்கியமான ஆயுதங்கள், ஹெவி ஆயுதங்கள் எல்லாத்தையுமே ரஷ்யா யாருக்கு அனுப்பிட்டு இருக்காங்க, ஈரானுக்கு அனுப்பிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யா ஈரானுக்கு அனுப்புறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா விக்கி அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி டீல் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ உக்ரைன் எடுத்துக்கோங்க, ஜெர்மனி கூட ஒரு செக்யூரிட்டி டீல் அப்படிங்கிறத போட்டாங்க, இத்தாலி கூட போட்டாங்க, பிரான்ஸ் கூட போட்டாங்க. இந்த செக்யூரிட்டி டீல்னா என்ன? எப்பா உக்ரைன் உன்னை யாராவது அடிச்சாங்கன்னா என்ன அடித்தது மாதிரி நானும் வந்து அந்த போரில் ஈடுபடுவேன், இல்லை உனக்கான ஆயுதங்களை தருவேன், அதற்காக நம்ம 2 நாடுகளும் பேசி இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிறோம். இதுதான் செக்யூரிட்டி டீல். இதே மாதிரியான செக்யூரிட்டி டீலை ஈரானும் ரஷ்யாவும் போட்டிருக்காங்க. அப்போ ஈரானை தொட்ட ரஷ்யா உள்ளே வரும், ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் உள்ளே கொண்டு வரப்படும், அதற்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா 2 நாடுகள் போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் அப்படி. அதனால தான் ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா நீ உன்னுடைய ஆயுதங்களை வச்சு நேரடியாக ஈரானை அடிக்க ட்ரை பண்ணாத, நானும் களத்தில் வர வேண்டியதாக இருக்கும், உனக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும்பா, ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ரஷ்யா இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இந்த அறிவிப்பு கேட்ட உடனே ஜோ பைடன் அவர்கள், இப்போ அவர் தானே பிரசிடென்ட், அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் ஈரான் கண்டிப்பாக திருப்பி அடிக்காது, அவங்க மறந்துடுவாங்க, மன்னிச்சிருவாங்க, பெரிய பிரச்சனை வேண்டான்னு விட்டுருவாங்க, மிடில் ஈஸ்டில் அப்படிலாம் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி பூசி மொழுகி பார்க்கிறார். யாரு? பைடன் அவர்கள். அப்படி பூசி மொழிதாலும் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை நம்ம பார்க்கணும்ல. ஸோ ஒருவேளை ரஷ்யா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா வந்து ஈரானை நேரடியாக அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா 4 கப்பலை நிப்பாட்டியிருக்காங்க, ஃப்ரிகேட்டை நிப்பாட்டியிருக்காங்க, ஃபைட்டர் ஜெட்டை நிப்பாட்டியிருக்காங்க, F-22 ராப்டர்னுடைய ஒரு ஸ்குவாடரை நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ அமெரிக்காவினுடைய ஒரே ஒரு நிலைப்பாடு இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டும், ரஷ்யாவினுடைய ஒரே ஒரு நிலைப்பாடு ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா வரக்கூடாது, வந்துச்சுன்னா வேர்ல்டு வார் 3 தான் மக்கா, அதை தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஹூத்தி தான். ஹூத்தி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய MQ-9 reaper இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட தோராயமான அதனுடைய மதிப்பு 28 மில்லியன் அமெரிக்க டாலர். அந்த MQ-9 ரீப்பரை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். ஐயோ, இவ்வளோ பெரிய இழப்பை ஹூத்தி அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, இங்கே இழப்பு அமெரிக்காவுக்கு கிடையாது, அமெரிக்கா ஹூத்தினுடைய முக்கியமான தலைவரை போட்டு தள்ளியிருக்காங்க. அதுவும் எந்த வெளிநாட்டில் வச்சு, இப்போ இஸ்மாயில் ஹனியா அவர்களை ஈரானில் வச்சு ஹமாஸினுடைய தலைவராக இருந்தவரை இஸ்ரேல் கொன்றார்களோ, அதே மாதிரி ஈராக்கில் ஒரு இடத்துல, ஈராக்கில் அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா பிரிகேடு இருக்கிற இடத்துல தான் யார் இருந்திருக்காங்க, ஹூத்தினுடைய ஒரு தலைவர் இருந்திருக்காங்க. அந்த தலைவரை அமெரிக்காவினுடைய ஏர் ஸ்ட்ரைக் கொன்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் ஹூத்திக்கு பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி ஈரானுடைய பாராளுமன்றம் தான். ஈரானுடைய பாராளுமன்றத்தில் ஆப்வியஸ்லி இதை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ ஜியோனிஸ்ட் நாம கொடுக்கக்கூடிய அடியில் அவங்க பயப்படுவாங்க, இன்னும் 5-6 வருடங்களுக்கு நம்ம என்ன அடி கொடுக்குறோமோ அதை அவங்க மனசுலேயே வச்சிருக்கணும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை நம்ம நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்ற பெரிய ஒரு எச்சரிக்கையும் ஒரு சூழலையும் மிதித்திருக்கிறார்கள் ஈரானுடைய பாராளுமன்றத்தில். ஆனால் ஈரான் இங்கே அடிச்சிருவாங்களா, இல்லை ஈரான் பயந்துட்டாங்களா, ஈரான் அடிக்க மாட்டாங்க இப்படின்னு சொல்ற பல விமர்சனங்களுக்கு மத்தியில் இஸ்ரேல் என்ன செய்கிறது அப்படிங்கிறது உன்னிப்பாக கவனிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேணா ஈரான் சப்போர்ட்டர்ஸ்க்கு இல்லாட்டி பெரிய அளவில் அந்த பக்கமாக பேசினா ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஈரான் ஜெயிச்சுட்டாங்க பாருங்க, கான்யூனிஸ்ட் பகுதி அப்படி வந்துருச்சு, இஸ்ரேல் தோற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த சமீபத்தில் ஒரு வாரமாக நடந்த நிகழ்வுகள் அப்படியே தலைகீழாக மாற்றிவிட்டது. இஸ்ரேல் என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பில்டிங்கினுடைய செங்கலை பேத்து எடுத்துட்டு இருக்காங்க. தலையில்லாத ஒரு உடம்பும் தலைவன் இல்லாத ஒரு படையும் நடுங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்ற போது ஹமாஸுக்கு ஒரு பதட்டம் அப்படிங்கிறது வந்திருக்கும். கிட்டத்தட்ட இந்த பதட்டம் முடிவதற்கு ஒரு 5 தினங்கள் எடுக்கும். ஏன்னா அந்த தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர், அவர்கிட்ட தான் நிறைய பொறுப்பு இருந்திருக்கும், அவர்கிட்ட தான் நிறைய கான்டாக்ட் இருந்திருக்கும். ஏன்னா ஹமாஸ் அப்படின்னு சொன்னா கூட அந்த இடத்துலையும் சபோர்டினேட் இல்லாட்டி இவர்கிட்ட இந்த ரகசியங்கள் சொல்லணும், இவங்க கிட்ட இந்த ரகசியங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அப்போ இந்த தலைவர்கிட்ட இருந்து அடுத்த ஒரு தலைவருக்கு, இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு பதிலாக இன்னொரு தலைவர் வருவார். ஆனால் அவர் வந்து அடுத்ததாக திட்டம் போட்டு அந்த திட்டத்துக்கு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அது நம்பிக்கைக்குரிய நபர்களாக இருக்க வேண்டும், உளவாளியாக இருந்துடக்கூடாது, இல்லாட்டி பச்சோந்தியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து எடுக்கிறதுக்கு ஒரு 5 தினமாவது எடுக்கும். இந்த 5 தினத்தில் இஸ்ரேல் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிக்க கூட முடியலை. அப்போ இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்னது இஸ்ரேலுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். அடுத்ததாக இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த தலைவராக இருந்த முகமது அல் டெஃப் அவர்களை கொல்றாங்க. இந்த முகமது அல் டெய்ஃப் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, ஹமாஸுக்கு ஒரு மிலிட்ரி விங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிலிட்ரி விங்கினுடைய சீஃப்.
ஹமாஸினுடைய தலைவரும் இல்லை, ஹமாஸினுடைய மிலிட்ரி விங்கினுடைய தலைவரையும் கொல்றாங்க இஸ்ரேல். அப்போ முகமது அல் டெய்ஃப் அவர்கள் முக்கியமான நபரா என்று கேட்டால் ரொம்ப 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 முக்கியமான நபர். அவர் தான் கான் யூனிஸ் பகுதியாக இருக்கட்டும், ராஃபா பக்கமாக இருக்கட்டும், அந்த பக்கமாக இருக்கக்கூடிய காசாவினுடைய எக்ஸ்ட்ரீம் பக்கம் மேற்கு கரையாக இருக்கட்டும், இங்கே எல்லாத்துலேயுமே ஹமாஸினுடைய இயக்கம் எப்படி இயங்க வேண்டும், அவங்க எந்த மாதிரியான தாக்குதலை நடத்த வேண்டும், இந்த நாட்களுக்குள் இந்த டார்கெட்டை அடைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் போட்டு கொடுத்தவர். அப்போ முகமது அல் டெய்ஃப் அவர்கள் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போதே அடுத்ததான் என்ன செய்கிறாங்கன்னா இஸ்ரேல் ராஃபா சலாமி அவர்களை கொல்றாங்க. இதெல்லாம் இந்த 5 தினங்களில் நடந்தது. இந்த ராஃபா சலாமி அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா கான் யூனிஸ் பகுதியில் ஹமாஸ் யூனிட்னுடைய தலைவர். கான் யூனிஸ் ரொம்ப முக்கியமான பகுதி. சென்ட்ரல் காசாவுக்கு பிறகு கான் யூனிஸ் பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி. அங்கே ஹமாஸினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஸ்ட்ராங்காக மாற்றி வச்சிருந்ததே இந்த ரஃபா சலாமி அவர்கள் தான். அப்போ இந்த ரஃபா சலாமி அவர்களை நேற்று என்ன செஞ்சிருக்காங்க, இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை கொன்னு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. 2-3 தினங்களுக்கு முன்னாடியே ரஃபா சலாமி அவர்களை கொன்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தாலும் அதை நேற்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி 3 முக்கியமான தலைவர்கள், இன்னும் உபத்தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த 3 தலைகளை இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க அடியோடி சாய்த்திருக்கிறார்கள். இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஈரானுக்கு கண்டிப்பாக ஹிஸ்புல்லா சப்போர்ட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை கொள்வதும் இவங்களுடைய ஒரு டார்கெட்டாக இருந்திருக்கு. நீங்கள் சண்டை போட்டுட்டு இருங்க, நாங்கள் முக்கியமான தலைவர்களை கொள்கிறோம், அதை பற்றி யாரும் பேசாத வண்ணம் நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களுடைய ஃபவுத் ஷுக்கர் அவர்களை கொன்றார்கள். ஃபவுத் ஷுக்கர் அப்படிங்கிறவரை ஏன் கொன்றார்கள் அப்படிங்கிறத போன அப்டேட்டில் பார்த்தோம். அடுத்ததா முகமது நசீர் அப்படிங்கிறவர், ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் முகமது நசீர் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்காங்க, கொன்றிருக்கிறார்கள். ஜூலை 3ஆம் தேதி சவுத் லெபனன் பக்கம், அதாவது நேற்றைய தினம் சவுத் லெபனன் பக்கமாக ஒரு தாக்குதலை நடத்தி தான் இந்த முகமது நசீர் அப்படிங்கிறவரை கொன்னிருக்காங்க. முகமது நசீர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபு நமே அப்படின்னு சொல்ற ஒரு 3 குரூப்பை உள்ளடக்கியதனுடைய ஒரு கோர்வை இருக்கு. அந்த கோர்வையும் ஹிஸ்புல்லாவையும் இணைக்கக்கூடிய பாலமாக இருந்தவர் தான் இந்த முகமது நசீர் அப்படிங்கிறவர். ஸோ இந்த முகமது நசீர் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டு விட்டார் அப்படிங்கிற தகவல் அடிபடுறதுக்கு முன்னாடியே அடுத்ததா தலீப் சமி அப்துல்லா அப்படிங்கிறவரையும் கொண்டு இருக்காங்க. இந்த தலீப் சமி அப்துல்லா அப்படிங்கிறவரும் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான தலைவராக பார்க்கப்படுகிறார். அதில் நம்ம முதல்ல சொன்னோம்ல ஃபுவாத் ஷுக்கர் அப்படிங்கிறவர், அவர் தான் இந்த ஹாசன் நசருல்லா அவர்கள் இருக்காங்கல்ல, ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹாசன் நசருல்லா அவர்கள், ஹாசன் நசருல்லா அவர்களுடைய வலது கை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அப்போ எந்த அளவுக்கு இஸ்ரேல் அவங்களுடைய காய்களை நகர்த்துகிறது என்றால், உங்ககிட்ட தலைவர்களே இல்லை, நீங்கள் எப்படி எனக்கு எதிராக வருவீங்க அப்படின்னு சொல்றதை இன்டைரக்டாக இஸ்ரேல் கேட்டு வருகிறது. பட் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் ஈரானும் இல்லை, இதெல்லாம் இல்லவே இல்லை, நீ ஒரு தலைவனை கொண்டுட்டா 10 தலைவர்கள் எங்கிட்ட இருந்து உருவாகுவார்கள், நாங்கள் இதோ உனக்கு எதிரான தாக்குதலை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா பாகிஸ்தான் கூடயும் இன்னைக்கு ஈரான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் பிடிக்காது, இஸ்ரேல் ஒரு டெரரிஸ்ட் நாடு அப்படின்னு சொல்லி முக்கியமான 2 நாடுகள் சொன்னாங்க, ஒன்று துருக்கி, இன்னொன்று பாகிஸ்தான்.
துருக்கி ஆல்ரெடி நாங்கள் இஸ்ரேலை வேணால் என்ன செய்யலாம், உள்ள நுழைந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வார்னிங் கொடுத்தாலும் இஸ்ரேல் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ பாகிஸ்தான் கிட்ட இஸ்ரேலினுடைய ஆக்டிங் ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிறவர் பேசியிருக்கார். அப்படி பேசி சப்போஸ் இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வரலாம், அந்த பிரச்சனை வந்தது என்றால் நீ ஒரு பக்கமாக எங்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருப்பதாகவும், அதற்கு பாகிஸ்தானும் கண்டிப்பாக உனக்கு நான் உதவலைன்னா வேறு யார் மச்சான் உதவுவா அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருப்பதாகவும், அதே நேரத்தில் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிறவர் முஸ்லீம் நாடுகளிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அடுத்த தாக்குதலை நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கணும், இஸ்ரேலினுடைய அந்த இனப்படுகொலை இருக்குது பார்த்தீங்களா, காசால அவங்க செய்கிற இனப்படுகொலை, அதற்கு எதிராக நம்ம ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே இருக்கும்போது ஹமாஸ் அடுத்ததாக ஒரு விஷயத்த இன்னைக்கு அறிவிக்கிறார்கள். டெல் அவிவ்ல நேற்று கத்தி குத்துல 2 நபர்கள் கொல்லப்படுறாங்க. அப்படி கத்தி குத்துனவங்க ஹமாஸினுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஹமாஸ் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க, கத்தி குத்தி 2 நபர்கள் கொல்லப்பட்டது இனிமேல் தொடர்கதையாக மாறும், இஸ்ரேலில் யாருமே இனிமேல் நிம்மதியாக இருக்க முடியாது, நீ செய்யறதற்கு பிரதிபலனை நீ அனுபவிக்கிறாய், என்னுடைய மக்களை கொள்கிறாய், உன்னுடைய மக்களை என்னுடைய ஆதரவாளர்கள் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் இது என்ன மாறுது, தொடர்கண்ணியாக மாற வாய்ப்பாக மாறி வருகிறது. இத்தாலி நாட்டை சார்ந்தவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றத லெபனன் மற்றும் இஸ்ரேல் பக்கம் இருந்து உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிடில் ஈஸ்ட்ல யுத்தம் வேண்டாம்ப்பா போதும் அப்படிங்கிறத இப்போ பிரான்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய ஃபேக்ட்ரி நேற்று ஹிஸ்புல்லா என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் ராக்கெட் அனுப்பி விட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்சோண்டு ராக்கெட்டை ஏன் அனுப்பிவிட்டாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாத ஒரு கேள்விதான். அதில் ஒரே ஒரு ராக்கெட் மட்டும் இஸ்ரேலினுடைய ஒரு ஃபேக்ட்ரியில் டைரக்டாக என்ன செஞ்சிருக்கு, ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிறதும், அதனால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் அந்த இடத்துல அலாம், ராக்கெட் அலாம் அப்படிங்கிறத அவங்க ஒழிக்கவில்லை, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை நாங்கள் சரி செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் லான்ச் அதுவும் நார்த்தன் கலீலி பக்கமாக நேற்றே நம்ம பார்த்தோம். நார்த்தன் கலீலி பக்கமும் இன்னொரு ரீஜனில் இருக்கக்கூடியவங்க உடனடியாக ஷெல்டருக்கு போங்க அப்படிங்கிறத நம்முடைய கடைசி அப்டேட்டாக இருந்துச்சு. அதன் பிறகு நடந்த ஒரே ஒரு அப்டேட் இந்த ராக்கெட் ஃபயரிங் அப்படிங்கிறது மட்டும்தான், வேற பெருசாக எதுவுமே இல்லை. பட் இவ்வளவு விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். இவ்வளோ விஷயங்கள் கிடைச்சா மட்டும்தான் இந்த பியூர் பிக்சர் நம்ம மனசில் வந்தாதான் இந்த யுத்தம் ஏன் மறுபடியும் உடனடியாக அவங்க ரியாக்ட் பண்ணலை, ஏன் ஈரான் இன்னும் தொடர்ச்சியாக ரொம்ப வீரியமாக அவங்கள அடிக்கலை அப்படிங்கிறதுக்கான பதிலாம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ ஈரானும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, அதே நேரத்தில் ஈரானை விட ஒரு படி முன்னேறி இஸ்ரேலும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈரான் அடித்தாங்க அப்படின்னா என்ன செய்யலாம், சைபர் வார்ஃபேர் வருமா, இந்த சேட்டலைட் ஃபோன், இதெல்லாம் நேற்றே நம்ம சொல்லிட்டோம். ஜோர்ஜியாவிலேருந்து எல்லாருமே பயப்படுறாங்க, கிரீஸ் எல்லாருமே பயப்பட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை நாளைக்கு ஃபயர் அப்டேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா வரட்டும், இல்லைன்னா இப்போவே வேண்டிக் கொள்வோம், யுத்தம் இல்லாத ஒரு பூமி உருவாகட்டும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.